கணமொழி தின வாழ்க்கை சிக்கல்கள் பயிற்சி. Set theory day to day problems exercise. பத்தாவது வினா. ஆயிரம் விவசாயிகளிடம் நடத்தப்பட்ட ஆய்வில் அறுநூறு விவசாயிகள் நெல் பயிரிட்டதாகவும் முன்னூற்றி ஐம்பது விவசாயிகள் கேழ்வரகு பயிரிட்டதாகவும் இருநூற்றி எண்பது விவசாயிகள் மக்காச்சோளம் பயிரிட்டதாகவும் தெரிவித்தனர். மேலும் நூற்றி இருபது விவசாயிகள் நெல் மற்றும் கேழ்வரகு, நூறு விவசாயிகள் கேழ்வரகு மற்றும் மக்காச்சோளம், எண்பது விவசாயிகள் நெல் மற்றும் மக்காச்சோள பயிர்களை பயிரிட்டனர். ஒவ்வொரு விவசாயியும் மேற்கண்டவற்றில் குறைந்தது ஒரு பயிராவது பயிர் செய்தார் எனில் மூன்று பயிர்களையும் பயிரிட்ட விவசாயிகளின் எண்ணிக்கையை காண்க. வினாவை புரிதல், மதிப்புகளை குறித்தல், சூத்திரம் எழுதுதல், மதிப்புகளை பிரதியிடுதல், விடை பகர்தல். இதுதான் ப்ரொசீஜர். ஏ என்பது நெல், பி என்பது கேழ்வரகு, சி என்பது மக்காச்சோளம். பயிரிட்ட விவசாயிகளின் எண்ணிக்கை என்க. கொடுக்கப்பட்ட அளவுகள் என்ன? N of U ஆயிரம், N of A அறுநூறு, N of B முன்னூற்றி ஐம்பது, N of C இருநூற்றி எண்பது, N of A intersection B நூற்றி இருபது, N of B intersection C நூறு, N of C intersection A எண்பது, N of A intersection B intersection C X ன்னு வச்சுக்கிறோம். இங்க N of A union B union Cங்கிறது ஆயிரம் ஆயிரம் அனைத்து கணம். சரிங்களா? சரி, இப்ப N of A union B union C equal to N of A plus N of B plus N of C minus N of A intersection B minus N of B intersection C minus N of C intersection A plus N of A intersection B intersection C. இந்த ஃபார்முலா நமக்கு தெரியும். இதை எழுதிட்டு மதிப்புகளை பிரதியிடுவோம். N of A union B union C என்ன? ஆயிரம். N of A அறுநூறு, N of B முன்னூற்றி ஐம்பது, N of C இருநூற்றி எண்பது, N of A intersection B நூற்றி இருபது, N of B intersection C நூறு, N of C intersection A எண்பது, N of A intersection B intersection C X. இப்ப X தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இடது பக்கத்துல ஆயிரம் இருக்கு, வலது பக்கம் எல்லா எண்களையும் கூட்டி கழிச்சு சிம்பிளிஃபை பண்ணுவோம். பிளஸ்ல இருக்கிறதெல்லாம் கூட்டிட்டா ஆயிரத்தி இருநூற்றி முப்பது, மைனஸ்ல இருக்கிறதெல்லாம் கூட்டிட்டா மைனஸ் முன்னூறு, பிளஸ் எக்ஸும் இருக்கு.
இப்ப ஆயிரத்தி இருநூற்றி முப்பதையும் முன்னூறையும் கழிச்சிட்டோம்னா தொள்ளாயிரத்தி முப்பது, அதே நேரம் பிளஸ் எக்ஸும் இருக்கு. இடது பக்கத்துல ஆயிரம் இருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பதை அந்த பக்கம் அனுப்பிடுங்க. அனுப்பிட்டா எக்ஸ் is equal to ஆயிரம் மைனஸ் தொள்ளாயிரத்தி முப்பது எழுபது. மூன்று பயிர்களையும் பயிரிட்ட விவசாயிகளின் எண்ணிக்கை எழுபது ஆகும். பதினோராவது வினா. கொடுக்கப்பட்ட படத்தில் என் ஆஃப் you நூற்றி இருபத்தி ஐந்து, ஒய் ஆனது எக்ஸை போல இருமடங்கு மற்றும் இசட் ஆனது எக்ஸை விட பத்து அதிகம் எனில் எக்ஸ், ஒய் மற்றும் இசட் ஆகியவற்றின் மதிப்புகளை காண்க. படத்தை பாருங்க. என் ஆஃப் you நூற்றி இருபத்தி ஐந்து. ஏ செட் ஏக்குள்ள என்னென்ன இருக்கு? எக்ஸ் சிக்ஸ் ஃபோர் த்ரீ. பிக்குள்ள ஒய் ஃபோர் த்ரீ செவன்டீன். சிக்குள்ள சிக்ஸ் த்ரீ செவன்டீன் இசட். வினாவை புரிதல், மதிப்புகளை குறித்தல், சூத்திரம் எழுதுதல், மதிப்புகளை பிரதியிடல், விடை பகர்தல். இதுதான் ப்ரொசீஜர். கொடுக்கப்பட்ட அளவுகள் என்ன? என் ஆஃப் you நூற்றி இருபத்தி ஐந்து. ஒய் எக்ஸை போல இரண்டு மடங்குனா y is equal to two x. Z எக்ஸை விட பத்து அதிகம், அப்ப z is equal to x plus ten. படத்துல ஒய் இருக்கிற இடத்துலையும் இசட் இருக்கிற இடத்துலையும் இந்த எக்ஸினால் வருவிக்கப்பட்ட அந்த மதிப்புகளை அங்க எழுத போறோம். Y is equal to two x, z is equal to x plus ten. இப்ப நம்ம கூட்ட போறோம். படத்துல இருக்கிற எல்லா எண்களையும் கூட்டிட்டா நமக்கு யூனிவர்சல் செட் கிடைச்சிரும். ஸோ யூனிவர்சல் செட்டோட மதிப்பு இங்க நூற்றி இருபத்தி ஐந்து. உள்ள இருக்கிற எண்களை பூரா நம்ம கூட்ட போறோம். X plus y plus z plus four plus seventeen plus six plus three plus five. இது எல்லாத்தையும் கூட்டினா எனக்கு யூனிவர்சல் செட் கிடைச்சிரும். ஸோ எல்லாத்தையும் கூட்டுங்க. ஒய்க்கு பதிலாக டூ எக்ஸ் போடுங்க, இசட்டுக்கு பதிலாக எக்ஸ் பிளஸ் டென் போடுங்க. ஏற்கனவே எழுதப்பட்ட எண்கள் எல்லாம் கூட்டினா நமக்கு முப்பத்தி அஞ்சு இருக்கு. ஸோ பத்து பிளஸ் முப்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு. எக்ஸ் மதிப்புகளை கூட்டுங்க, கூட்டினா ஃபோர் எக்ஸ் கிடைக்குது. நாற்பத்தி ஐந்தை அடுத்த பக்கம் அனுப்பிட்டோம்னா Four x is equal to நூத்தி இருபத்தி ஐந்து மைனஸ் நாற்பத்தி ஐந்து, அதாவது எண்பது. இப்ப ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் டு எண்பது. எக்ஸ் மதிப்பு வேணும்னா எண்பதை நான்கால வகுக்கணும். So x is equal to இருபது. X is equal to இருபதுனா ஒய்யை கண்டுபிடிங்க. Y is equal to two x. ரெண்டு இன்ட்டு இருபது நாற்பது. Z எக்ஸ் பிளஸ் டென், அப்ப இருபது பிளஸ் பத்து முப்பது. ஸோ எக்ஸ் மதிப்பு இருபது, ஒய் மதிப்பு நாற்பது, இசட் மதிப்பு முப்பது. அவ்வளவுதான். கண்டுபிடிச்சிட்டோமா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?